வாழ்க வளமுடன். நான் டாக்டர் அஜய், நேச்சுரோபதி டாக்டர் மற்றும் யோகா ப்ரொஃபஷனல். நம்ம ஒரு 5 வருடங்களாக நேரடியாகவும் ஆன்லைன்லேயும் தொடர் வகுப்புகள் எடுத்துகிட்ருக்குறோம். இதில் இப்போ வரக்கூடிய அக்டோபர் 1லிருந்து புதிய அட்மிஷன் எடுக்கிறோம் நமது ஆன்லைன் TRADITIONAL FITNESS UNIVERSE கோர்ஸுக்காக. இது தினசரி பயிற்சி, காலை 6:15 to 7:15, மாலை நேரத்தில் 6:40லிருந்து 7:40, ரெண்டில் எந்த நேரம் வேணால் நீங்கள் கலந்துக்கலாம். தினசரி வகுப்புகள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தவிர மீதி எல்லா நாட்களும் வகுப்புகள் இருக்கும். மாதம் ஒரு நாள் களரி பயிட்டு வகுப்பு இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். ஏன்னா களரி, சிலம்பம் இது எல்லாமே நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபிட்னஸ், இதெல்லாமே நம்மளுடைய ட்ரெடிஷனுடைய சீக்ரெட்ஸு, ட்ரெடிஷனுடைய வெல்த்து. இந்த வகுப்புகள் தொடர்ச்சியாக இருக்கும். இது நம்மளுடைய டீம் சேர்ந்து எடுக்கிறோம். இதில் ஆசனங்கள் ஒவ்வொரு மாதமும் புதிய புதிய ஆசனங்கள். ஒரு ஆசனம் எடுத்துக்கிட்டால் அந்த ஆசனம் எந்தெந்த வகையில் நம்ம பெனிஃபிட் அடையலாம், எப்படி செஞ்சால் என்ன பெனிஃபிட், அந்த ஆசனத்துடைய முழு வகுப்பு இதில் இருக்கும். வெளியே சொல்லாத பல முறைகள் இதில் வரும். அடிப்படையிலேருந்து கற்றுக்கலாம். கற்றுக்கணுன்னா அதுக்கு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி பேட்சில் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம பேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டா அதுக்கு அடுத்தது புதிய அட்மிஷன் எப்போ எடுப்போம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் முதல் 50 பேர் மட்டுமே இதில் அனுமதி. ஆண்கள் பெண்கள் இருவரும் ஆர்வம் இருக்கிற எல்லாருமே கலந்துக்கலாம். நம்முடைய நம்பர் கொடுத்துருக்குறோம், அதில் நீங்கள் பேசி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் ஏதோ கேள்விகள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதில் கேட்டுக்கலாம். இதில் யோகா நித்திரை, யோகாவில் இருக்கிற தியான முறைகள், இன்னும் பல முறைகள், இன்னும் பல டெக்னிக்ஸ் வந்துடும். ஆசனங்கள் பொறுத்தளவுக்கு லைவ்ல நம்ம சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வீடியோவாகவும் உங்களுக்கு தனியாக நம்ம அனுப்பிச்சிருவோம். அதை நம்ம திருப்பியும் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.